அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 13/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கா? தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த தொழிலை மேற்கொள்ள வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த நேரத்தில் நம்ம தொழில் தொடங்கினா நமக்கு அது சரிப்பட்டு வருமா, லாபத்தை கொடுக்குமா, நஷ்டத்தை கொடுக்குமா? இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் சரியான ஒரு முடிவு காணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தன்னிச்சையாகவும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். இதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் சாத்தியப்படும். நீங்கள் பணிகளை விரைவாகவும் திறமையாகவும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக அதிகமான நெருக்கம் காணப்படலாம், திருப்தி அளிக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். வங்கி இருப்பை அதிகரிப்பதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை திடமாக பராமரிப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எல்லா செயல்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வாக்குவாதம் எழ வாய்ப்புள்ளதால் பிறருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் போது மிகவும் பொறுமை காக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான உணர்வுகள் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையுடன் நட்போடு அணுகுவதன் மூலமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கும். இன்று கையாள்வதற்கு கடினமான கட்டுப்பாடற்ற சூழ்நிலை காணப்படலாம். இதனை சமாளித்து உறுதியோடு அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல உறுதி செய்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை சரியான நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தாமதங்கள் இன்று காணப்படலாம். இதனால் பணிகள் நிலுவையில் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இணைந்து நேரம் செலவழிப்பதன் மூலமாக நல்லுறவு வளரும். இருவரும் ஒன்றாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது சிறப்பு.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கையாளும் போது அஜாக்கிரதையாக மற்றும் கவனக்குறைவாக இருந்தால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் அது ஏற்பட வாய்ப்புள்ளது. பதட்டத்தை தவிர்த்து தியானம் மேற்கொள்வது, அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான பலன்கள் காணப்படும். இதனால் உங்களுடைய பணிகளை எளிதாக ஆற்ற முடியும். இன்று கவனம் மற்றும் உறுதியோடு செயல்பட்டால் உங்களுடைய வளர்ச்சி மேம்படும். பணியை பொறுத்தவரை முன்னேற்றத்திற்கான பலன்கள் காணப்படுகிறது. நீங்கள் தன்னிச்சையாகவும் திறமையுடனும் செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியோடு உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வை வளர்த்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். வங்கியில் சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மன வலிமை காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய வகையில் சாதகமான பலன்கள் காண முடியும். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நேர்மையுடன் ஆற்றுவீர்கள். இதனால் உங்களது திறமை மேம்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இந்த அணுகுமுறை காரணமாக நல்லிணக்கம் மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணப்படுகிறது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மனதில் நம்பிக்கை உணர்வு காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, எல்லா செயல்களிலும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. மனதை அமைதியாக வைத்து கவனத்தோடு செயல்பட்டால் நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணிகளை திட்டமிட்டு ஒழுங்குமுறைப்படுத்தி செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலமான எண்ணங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதன் மூலமாக நல்லிணக்கம் என்று கூறலாம். நல்லுறவை பராமரிக்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நட்போடு உணர்வுகளை பகிர வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் காணப்படக்கூடிய ஏற்ற இறக்கம் மனதிற்கு கவலையை கொடுக்கலாம். பணி சுமையை உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் கிடைக்க சாதகமான நாள் அல்ல. என்றாலும் புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தக்கூடிய புதிய திறமைகளை இன்று காண முடியும். நண்பர்கள் உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பார்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் சலிப்பை தருவதாக இருக்கலாம். உங்களுக்கு சோர்வை அளிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பிரச்சனை காணப்படலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அதிக கவனம் வேண்டும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் மகிழ்ச்சிகரமான எண்ணங்களும் செயல்களும் காணப்படுகிறது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் அமைதியாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நீங்கள் பணிகளை இனிமையான சூழ்நிலையில் மகிழ்ச்சியாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக காணப்படுகிறது. நிதி நிலைமையை வளமாக்க நீங்கள் சேமிக்கக்கூடிய திட்டங்களில் பங்கு கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களுடைய மன தைரியம் காரணமாக இது சாத்தியப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக கவலை ஏற்படலாம். பணிகளை திட்டமிட்டு அதன்படி ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை பேச்சின் மூலமாக துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உறவில் அனுசரணை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். இன்று உணர்ச்சி கட்டுப்பாட்டை பராமரித்தலும் சமநிலையோடு இருத்தலும் நல்ல பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். பணியில் இன்று சிறப்பாக பலன்களை பெற சமயோஜித புத்தியோடு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டமான மனநிலை காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் முரண்பாடு காணப்படலாம். உறவில் நல்லிணக்கம் ஏற்படுத்த நீங்கள் இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். சேமிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானமாக மூலமாக மனநிலை இன்று ஆரோக்கியமாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நிலை காணப்படுகிறது. செயல்களில் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. இன்று நன்மை காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது சவால்களை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்கள் எழ வாய்ப்புள்ளது. எனவே இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மூலமாக குணமாகலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு, உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் தேவையான உறுதி மற்றும் தைரியம் உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள். இதனால் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் துணையுடன் நல்ல பிணைப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்கும். வங்கி இருப்பை சிறப்பாக பராமரித்து திருப்தி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் நம்பிக்கை நிறைந்து காணப்படும்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.